வணக்கம். மரபுத்தொடர் அகரவரிசை சீரீஸ் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டாக அகட விகடம். அகட விகடம் அப்படிங்கிறது தந்திரம் தட்டு மாற்று. அகட விகடம்னா தந்திரம் தட்டு மாற்று. அகலக்கால் வைத்தல் அப்படின்னா அளவு கடந்து போகிறது. அகலக்கால் வைக்காத, அளவு கடந்து போகாத அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அகலக்கால் வைத்தல் அளவு கடந்து போதல். அக்கறை பச்சை அப்படிங்கிறது அக்கறை பச்சை அப்படின்னா தூரத்து பச்சை. அதோட அர்த்தம் வந்து என்னென்னா பொய் தோற்றமாக, இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, பொய் தோற்றம். அதாவது பொய் தோற்றம், பொய்யான ஒரு தோற்றத்தை தான் அக்கறை பச்சைன்னு சொல்லுதாங்க. அக்கு தொக்கு அப்படின்னா ஒட்டுப்பற்று தொடர்பு. அக்கு தொக்குனா என்னது? ஒட்டுப்பற்று தொடர்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடங்கா பிடாரி அப்படின்னா எவருக்கும் அடங்காதவன். அடங்கா பிடாரினா எவருக்கும் அடங்காதவன், இது நம்மளுக்கு தெரிஞ்சது தான். அடரடி படரடி அப்படின்னா பெருங்குழப்பம். அடரடி படரடி அப்படின்னா, அடரடி படரடி அப்படின்னா பெரும் குழப்பம். பெரும் குழப்பத்தில் வந்து இருக்கிறத வந்து அடரடி படரடி அப்படின்னு சொல்லுதாங்க. அடரடி படரடினா பெரும் குழப்பம். அடாதுடி அப்படிங்கிறது தீம்பு தீச்செயல். தீம்பு தீச்செயல் என்னதுன்னா தீம்பு தீச்செயல், தீய செயலை அடாதுடி, அடாதுடி தீம்பு தீச்செயல் அப்படின்னு சொல்லுதாங்க. அடாபிடி அப்படின்னா கொடுஞ்செயல். அடாபிடி அப்படின்னா கொடுஞ்செயல். அடிக்கொரு கால் அப்படின்னா அடிக்கடி. அடிக்கொரு கால் அப்படின்னா அடிக்கடி, அடிக்கொருக்கா வந்து பார்த்துக்க அப்படின்னு சொல்லுவாங்களா, அடிக்கடி வந்து பார்த்துக்கிறது அடிக்கொரு கால் அப்படிங்கிறது. அடிச்சான் பிடிச்சான் வியாபாரம் அப்படிங்கிறது மேல் விழுந்து செய்யும் கொடுஞ்செய்கை. அடிச்சான் பிடிச்சான் வியாபாரம் அப்படின்னா மேல் விழுந்து செய்யும் கொடுஞ்செய்கை தான் அடிச்சான் பிடிச்சான் வியாபாரம். அடிதடி அடிபிடி அப்படின்னா சண்டை. அடிதடி அடிபிடி அப்படிங்கிறது சண்டை. இங்கே அடரடி படரடி அப்படின்னா பெருங்குழப்பம். அடாதுடி அப்படிங்கிறது தீம்பு தீச்செயல். அடாதுடி. அடாபிடி அப்படிங்கிறது கொடுஞ்செயல். இந்த வார்த்தைகளை வந்து நல்லா பார்த்துக்கிறணும். அடுத்ததாக இங்கே அடிதடி அடிபிடி அப்படின்னா சண்டை. அடிதண்டம் பிடிதண்டம் அப்படிங்கிறது முழுமையாக வசப்பட்ட பொருள். அடிதண்டம் பிடிதண்டம் அப்படின்னா முழுமையாக வசப்பட்ட பொருள் தான் அடிதண்டம் பிடிதண்டம். அடியடியாக அப்படின்னா தலைமுறை தலைமுறையாக, அடியடியாக வாழையடி வாழையாக அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, தலைமுறை தலைமுறையாக, பரம்பரை பரம்பரையாக. அடுத்ததாக அடுக்கடுக்காய் அப்படின்னா வரிசை வரிசையாக, அடுக்கடுக்காக வந்து வரிசைப்படுத்துறது. அடுக்கடுக்காய் அப்படின்னா வரிசை வரிசையாக. அடுக்கு குழையல் அப்படின்னா நிலை அழிதல். அடுக்கு குழையல் அப்படிங்கிறது வந்து என்னென்னா நிலை அழிதல், நிலை அழியிறது தான் அடுக்கு குழையல்னு சொல்லியிருக்காங்க. அண்ட புரட்டன் அப்படின்னா பெருந்தீயன். அவன் ஒரு அண்ட புரட்டன் அப்படின்னா பெருந்தீயன், பெருந்தீமை செய்கிறவன், பெருந்தீயன், அண்ட புரட்டன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அமளி பண்ணுதல் அப்படின்னா சச்சரவு உண்டாக்குதல். அமளி பண்ணுதல் அப்படின்னா சச்சரவு உண்டாக்குதல்.
ஒரு கூட்டத்தில் வந்து ரொம்ப சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பாங்கல்ல, அதைத்தான் அமளி பண்ணுதல், சச்சரவு உண்டாக்குதல் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. அமுது குத்துதல் அப்படின்னா உரைமோர் பாலில் ஊற்றுதலை தான் அமுது குத்துதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உரைமோர் பாலில் ஊற்றுதல் வந்து அமுது குத்துதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, மோர் வந்து மோர் குடித்தா நல்லா அமுதமாக இருக்கும் அப்படின்ட்டு ஞாபகம் வச்சுக்கலாம். உரைமோர் பாலில் ஊற்றுதல் அப்படிங்கிறது அமுது குத்துதல். அரங்கேற்றுதல் அப்படின்னா புது நூல், நடனம் முதலியவற்றை முதன்முறை அவையில் ஏற்க செய்தல். அரங்கேற்றுதல் அப்படிங்கிறது ஒரு புது நூல், நடனம், இதை வந்து ஃபஸ்ட்டாக அறையில் ஏற்ற செய்தல், அவையில் ஏற்ற செய்தல் தான் அரங்கேற்றுதல் அப்படி. அரங்கேற்றுதல்னா மீனிங் நமக்கே தெரியும். அரட்டல் புரட்டல் அப்படின்னா நோய் முற்றலால் நிகழும் வலி. நோய் முற்றலால் நிகழும் வலியை வந்து அரட்டல் புரட்டல்னு சொல்லியிருக்காங்க. அரட்டல் புரட்டல்னா நோய் முத்தி போகிறதுனால நிகழக்கூடிய வலியை வந்து அரட்டல் புரட்டல் அப்படிங்கிறாங்க. அரிப்பறித்தல் அப்படின்னா கொளித்தெடுத்தல். அரிப்பறித்தல் அப்படிங்கிறது கொளித்தெடுத்தல் அப்படின்னு சொல்லுதாங்க. அரைகுலைய அப்படின்னா அரைகுலைய தலைகுலைய அப்படின்னா மிக்க விரைவாய், மிக்க விரைவாய். அரைகுறைய தலைகுலைய அப்படிங்கிறது மிக்க விரைவாய். அரைகுலைய தலைகுறைய விரைவாய் எங்கே ஓடி போகிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சாரி, அரைகுலைய தலைகுலைய அப்படின்னா மிக்க விரைவாய். அரைகுறை அப்படின்னா முற்றுப்பெருமை. அரைகுறை அப்படின்னா முற்றுப்பெருமை, சாரி முற்று பெறாமை. அரைகுறை அப்படின்னா முற்று பெறாமை, முற்று பெறாமை, அரைகுறையாக இருக்கிறது, முற்று பெறாமல் அரைகுறையாக இருக்கிறது தான் அரைகுறைன்னு சொல்கிறாங்க. அரை படிப்பு அப்படின்னா நிரம்பா கல்வி. அரை படிப்புனா என்னது? நிரம்பா கல்வி, முழுமையாக படிக்காமல் நிரம்பா கல்வி அப்படிங்கிறது அரைகுறை படிப்பு. அரை படிப்பை தான் நிரம்பா கல்வின்னு சொல்கிறாங்க. அரை மனிதன் அப்படின்னா மதிப்பு குறைந்தவன். அரை மனிதன், மதிப்பு குறைந்த மனிதனை வந்து அரை மனிதன் சொல்லுதாங்க. அகலக்காய் அலக்கலக்காய் அழகழகாக அப்படின்னா தனித்தனியாய். அலக்கலக்காய் அப்படின்னா தனித்தனியாய், அழகழகாக அப்படின்னாலும் தனித்தனியாய் தான். அலக்கலக்காய் அழகழகாக அப்படின்னா தனித்தனியாய். அலக்கழித்தல் அலைக்கழித்தல் அப்படின்னா அழைத்து வருதல், அழைத்து வருத்துதல், அழைத்து வருத்துதல், கெடுத்தல், அழைத்து வருத்துதல், கெடுத்தல். எதுனா அலக்கழித்தல், அலக்கழித்தல் அலைக்கழித்தல், அலக்கழித்தல் அலைக்கழித்தல் அப்படின்னா அழைத்து வருத்துதல், கெடுத்தல் அப்படிங்கிறது அர்த்தம். அடுத்து அலைகுலையாக்குதல். அலைகுலையாக்குதல் அப்படின்னா நிலைகுலைய செய்தல். அலைகுலையாக்குதல் அப்படின்னா நிலைகுலைய செய்கிறது. அலைகுலையாக்குதல் அப்படின்னா நிலைகுலைய செய்கிறது. அல்லு சில்லுப்படுதல் அப்படின்னா சிறிது சிறிதாக கெடுதல். அல்லு சில்லு பட்டு போனேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, சிறிது சிறிதாக கெடுதல். அடுத்து அல்லும் பகலும் அப்படின்னா இரவும் பகலும். அல்லுனா இரவு, பகல்னா பகல். அப்போ அல்லும் பகலும் அப்படின்னா இரவும் பகலும். அல்லோல கல்லோலம். அல்லோல கல்லோலம் அப்படின்னா ஆரவாரம். ஆரவாரம் பண்ணுறத அல்லோல கல்லோலம் அப்படின்னு சொல்லுதாங்க. அல்லோல கல்லோலம் அப்படின்னா ஆரவாரம். அவசர குடுக்கை அப்படின்னா பதற்றக்காரன். அவசர குடுக்கை, அவன் ஒரு அவசர குடுக்கை அப்படின்னா பதற்றக்காரன். அவிழ்த்து கொடுத்தல் அப்படின்னா சொந்த பொருளிலிருந்து எடுத்து கொடுத்தல். அவிழ்த்து கொடுத்தல் அப்படின்னா சொந்த பொருளிலிருந்து எடுத்து கொடுக்கறது தான் அவிழ்த்து கொடுத்தல் அப்படின்னு சொல்லுதாங்க. நன்றி.